ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஒரு லஞ்சு செய்ய போகிறோம். ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி ஒரு லஞ்சு. ஒன்றும் இல்லை, தக்காளி சூப்பு மஷ்ரூம் வறுவல் தான். இந்த தக்காளி சூப்பு வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி வைக்கணுமோ அது மாதிரி வச்சு காட்டுறேன். அப்புறம் மஷ்ரூம் வந்து நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோலலாம் போட்டிருக்கேன், அந்த மாதிரி தான் வறுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சூப்புக்கு முதல் நம்ம தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் வந்து பார்த்தீங்களா ஒரு ரெண்டு பத்தை வச்சுருக்கேன். இது வந்து மூணு பேர் சாப்பிட்லாம். அப்போ நான் வைக்கிற சூப்பு நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் போடுறேன், ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் போடுறேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காவை இதில் ஊற்றி வச்சுக்குவோம். சூப்பு வந்து நல்லா தண்ணியாக தான் இருக்கும், அதனால் நிறையா தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து மூணு பேருக்கு செய்கிறதுனால இந்த பாருங்க புளியை இவ்வளோதான், கொஞ்சமாக புளி போடணும். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. மூணு பேர்த்துக்கு இவ்வளோ புளின்னா நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு தான் அந்த புளி ஊற்றுறேன். ஒரு ரெண்டு மூணு புளியாங்கொட்டை சைஸு சொல்ல போனால் புளி. அடுத்தது இந்த சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம என்ன செய்யணும், மிக்சியில் போய் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடணும், அரைச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ வர தக்காளி வந்து நம்ம கையால் க இதை வந்து கரைச்சி தான் விடணும். தக்காளியை இப்படி நம்ம புளி கரைக்கிற மாதிரி கரைச்சி தான் விடணும். ஆனால் வந்து இப்போ இருக்க தக்காளியை கரைச்சிங்கன்னா கை வலி வந்துடும், அவ்வளோ ஹார்டாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு. அதனால தான் மிக்சியில் பிளெண்ட் பண்ணி ஊற்றிடலாம் அப்படின்ட்டு அரைச்சிட்டு இருக்கேன். ம் தக்காளியை அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, கொர கொரன்னு இந்த மாதிரி இருக்கணும். இந்த சூப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் வச்சு பாருங்கள். ரசத்துக்கு பதிலாக இதை வைக்கலாம். ரசம் பிடிக்காதவங்க இதுமாரி வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் வந்து கம்மியாக தான் ஊற்றணும், இல்லாட்டி குருமா மாதிரி ஆகிடும் அது. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் பொடியோடு கொஞ்சம் கூட போட போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப போடக்கூடாது கொத்தமல்லி தூள். மிளகாத்தூள் வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும், இந்த சின்ன ஸ்பூனில் அவ்வளோதான் போடுறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போடுவோம் தாளிக்கையில், அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனும் ஃபுல்லாக போடல, கொஞ்சம் கம்மி பண்ணி தான் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ம் இதை வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு கல்பாசி போடுறேன், ரொம்ப போடக்கூடாது இதில், சும்மா வாசனைக்காக. அப்புறம் வந்து சோம்புத்தூள், அப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும். இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். இது ரெண்டும் கண்டிப்பாக போடணும் இதுக்கு. ரெடி சூப்பு நல்லா இருக்காது, இந்த வாசனை அதில் இருக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பு ரெடி. நல்லா கொதிச்சோடனே, இது திக்காகணும்னு கிடையாது, நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சோடனே, நான் வந்து கொஞ்சமாக வைக்கிறதுனால அஞ்சு நிமிஷம் வைக்கிறேன். நீங்கள் நிறையா வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். அளவுக்கு தகுந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நல்லா தூக்கி ஹை ஃப்ளேமில் கொதிச்சுதுன்னா ரெடி, சூப்பு ரெடி. நல்லா ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சூப்பு ரெடி. இப்போது நல்லா ரசம் மாதிரி இதை நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்ணும். ஆஃப் பண்ணிவிடுவோமா? இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது மஷ்ரூமு. இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு இதை ரெண்டையும் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, அப்புறம் தக்காளி. தக்காளியும் நல்லா மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாக்கெட் மஷ்ரூம் செய்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது இங்கே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம் கடாயில். இப்போ ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குவோம். இப்போ கிராம்பு வெடிச்சிருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இந்த சூப்புக்கும் இந்த மஷ்ரூம் வறுவலுக்கும் நல்லாயிருக்கும். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் செய்கிறேன். எனக்கு வந்து உருளைக்கிழங்கு பெருசாக அரிஞ்சு போட்டு வறுப்பேன்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ மஷ்ரூமை போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மஷ்ரூமுக்கு கொஞ்சமாக ஊற்றினா போதும், தண்ணி கொஞ்சமாக ஊற்றுறேன் போதும். அடுத்தது உப்பு, உப்பு அவ்வளோதான். இது நல்லா ட்ரை ஆனோடனே நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஓகே, மஷ்ரூமும் ரெடி ஆயிடுச்சு. மஷ்ரூம் வறுவல் ரெடி பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஒரு முட்டை அவிச்சு வச்சுக்கிட்டு இதை சாப்பிட்டோம், இல்லை ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாலும் சரி சூப்பராக இருக்கும். இதை ஆஃப் பண்ணிடலாமா? சூப் ஊற்றி சாப்பிட போகிறேன். சூப்பை வந்து நம்ம ரசம் சாப்பிட்ற மாதிரி தான் நிறையா ஊற்றி சாப்பிடணும். ரசமே வந்து சில பேர் பார்க்குறேன் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடுவாங்க, குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. சாதம் கம்மியாக இருக்கணும், ரசம் நிறையா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அப்படி தான் சாப்பிடணும் ரசமும் கூட. பார்த்தீங்களா, இது மாதிரி ரசம் மாதிரி நிறைய தாராளமாக ஊற்றி சாப்பிடணும் இந்த சூப்பை. மஷ்ரூமுக்கும் ரொம்ப செம காம்பினேஷனாக இருக்குது. ஆனால் முன்னாடியே சொன்னேன்னா உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக இருப்பேன்ல, அதுக்கெல்லாம் அதில் செமையாக இருக்கும். இந்த சூப் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ரசம் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்லா ஒரு மாதிரி கறி குழம்பு வாசனையாக நல்லா இருக்குல்ல, அதனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை வச்சு பாருங்கள், பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக ஊற்றணும் தேங்காய், தேங்காய் நிறையா ஊற்றிடக்கூடாது. அதுமாரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், க ம மல்லித்தூள் சொன்னேன்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியை நல்லா தாராளமாக ஊற்றி, தக்காளி வந்து எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வச்சுக்கோங்க. மூணு பேருக்கு நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டீங்கன்னா இன்னொரு தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, கொஞ்சம் தேங்காய் கூட போட்டுக்கோங்க. அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வைக்கிற மாதிரி வச்சாதான் நம்ம சாப்பிடவும் முடியும். ஏதாவது கூட குறைச்ச போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், நல்லாவே இருக்காது. அதுதான் திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நான் செய்கிற எல்லா டிஷ்ஷும் செஞ்சு பாருங்கள். இதையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். உடனே செய்யுங்க. பாய்.